போன வீடியோல இந்த ஜப்பான்ல வந்து இளைஞர்கள் கூட்டம் எப்படி வந்து சீரழிஞ்சப்பட்டது, அப்படியே அது மாதிரி ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. அரசு இப்ப புதுசா வந்திருக்கிற இஷிபா பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஜப்பான் நாட்டினுடைய இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டியது முதல் தலையாய கடமையா அவர் சொல்லியிருக்காரு. அதுல வந்து ஒரு ஸ்டெப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜப்பான்ல வந்து ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது ஒரு மகத்துவமான ஒரு இதுவா இருந்ததை இப்ப சீர்குலைச்சிட்டாங்க. இந்தியாவிலே அப்படிதான் இருக்கு. நம்ம ரெண்டு மூணு வீடியோல நான் கூட சொல்லியிருக்கேன், ஒரு ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிற ஒரு கட்டுக்கோப்பான இருந்த ஒரு அமைப்பை, சமூக அமைப்பை சீர்குலைத்து தனித்தனியா ஐலண்ட் ஐலண்டா மாத்தி குடும்பத்தை கெடுத்துட்டாங்க. இது பத்தி தான் வந்து இந்த வாய்ஸ் ஆஃப் கோவை அப்படின்ற நிகழ்வுல பல பேருடைய பேச்சுக்களை கேட்கும்போது ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒருத்தர் இருக்கார், டாக்டர் வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னது வந்து அந்த டயத்துல அவருக்கு ஃபர்ஸ்ட் முதல் முறையாக கேட்கும் போது எனக்கு ஒரு கொஞ்சம் அப்படியே ஒரு சின்ன சிரிப்பு வந்தது. அப்புறம் ரொம்ப நேரம் யோசிச்சேன். அவர் என்ன சொல்றாருன்னா, மேற்கத்திய நாடுகளுடைய உறவு என்ன அப்படின்னா, மம்மி டேடி, அதுக்கப்புறம் அங்கிள், அதுக்கப்புறம் கசின் ஆண்டி, அஞ்சே அஞ்சு வார்த்தை தான் இருக்கு உறவுகளை பொறுத்த வரைக்கும். எல்லாருமே அதுல வந்துருவாங்க. நம்ம இதுல வந்து அம்மா அப்பா அண்ணன் தம்பி த அக்கா தங்க சித்தப்பா பெரியப்பா அத்தை மாமா, இந்த மாதிரி பல உறவுகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டு, எதனால நம்ம நாட்டினுடைய கலாச்சாரத்துல இதெல்லாம் இருக்கு அப்படின்னா, ஃபேமிலியல் லைஃப், இந்த ஐலண்டு ஃபேமிலிஸ் வரக்கூடாது, அப்பதான் வந்து ஒரு அந்யோன்யம் வரும், எல்லாரும் ஒத்துமையா இருக்க முடியும். குடும்பம் வளர்ந்துன்னா சமூகம் வளரும், சமூகம் வளர்ந்துன்னா அந்த நாடே நல்ல சுபிட்சமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவுரை மாதிரி ஒரு சொல்லியிருந்தார். இப்ப அங்க இதுதான் வருது. இந்தியாவும் சரி ஜப்பானும் சரி, இந்த மாதிரி ஒரு சுமூகமான குடும்ப உறவுகளை போற்றி புகழ்ந்து நல்ல நெருக்கமா இருக்கிற மாதிரி தான் இருந்தது. இப்ப அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவில சீர்குலைந்து வந்துட்டு ஜப்பான்ல படுமோசமா சீர்குலைந்து விட்டது. இதுல வந்து அவர் குறிப்பா சொல்றாரு, லேடிஸ் எடுத்துக்கிறாரு. லேடிஸ்னால குழந்தைகளை பார்க்க முடியல, அவங்களுக்கு தேவையான அட்டென்ஷன் கொடுக்க முடியல, அவங்களுடைய நேரம் செலவிட முடியல, அவங்கள வழிநடத்த முடியல, அவங்கள பத்தி கண்காணிக்கவும் முடியல அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, பேரண்டல் லீவ் கொடுக்க போறோம். அதாவது மேல் அவங்களுக்கு இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமா வருது. அது இப்ப மெட்டர்னிட்டி லீவ் மாதிரி பெட்டர்னிட்டி லீவும் கொடுக்குறாங்க. சில பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாமே கொடுக்குறாங்க, பதினஞ்சு நாள் முப்பது நாள் அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. அப்பதான் குடும்பம் ஒற்றுமையா இருக்கும். குடும்பம் நல்லா இருந்தா தான் அவர் வந்து ஒரு கம்பெனில போய் வேலை செய்யறாருன்னா அவருக்கு வீட்டு நினைப்பே இருந்துகிட்டு அதுல எந்நேரமும் அவருடைய சங்கடமும் இதுவும் தெரிய வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அவரால் வேலையில வந்து கவனம் செலுத்த முடியாது. இது வந்து நீங்க மேனேஜ்மெண்ட் லெசன்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா மேஸ்லோஸ் தியரின்னு ஒண்ணு இருக்கு. அதுல இருந்து நீங்க ஆரம்பிச்சு படிங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். பணம் மட்டும் கிடையாது. அப்புறம் அவங்களுக்கு வந்து கடைசியில எங்க வந்து நிக்குது, அந்த பிரமிட் மாதிரி இருக்கும். அதுல வந்து கீழே என்ன நிக்குதுன்னா செல்ஃப் எஸ்டீம் அப்படின்னு. அந்த மேஸ்லோஸ் தியரி நீங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். சமூகம், குடும்பம் அதெல்லாம் வந்து பணத்தை விட அடுத்து அந்த பிரமிட் எப்படி மேலே போகுதோ அது மாதிரி மேலே மேலே போய்கிட்டே இருக்கும்போது குடும்பம், சமூகம் அதெல்லாம் பெருசாப்படுது, பணம் மட்டுமே குறி கிடையாது அப்படிங்கிறது. முதல் முறையா இப்ப வந்து ஜப்பான் நாலே நாட்கள் தான் வேலை. ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேயோ இல்ல சாட்டர்டே சண்டே மண்டேயோ ஏதோ மூணு நாள் உங்களுக்கு லீவு, நீங்க ஃபேமிலியோட இருக்கலாம். அது ஒரு பாயிண்ட் முக்கியம். நான்கு நாட்கள் தான் working day, nine to six அப்படின்னு சொல்லுவாங்க ஜென்ரலா. அந்த மாதிரி ஒர்க்கிங் ஹவர்ஸ் தான். அதனால அவங்க என்ன நம்புறாங்க அப்படின்னா ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகும், ஒரு ஆரோக்கியமான மனநிலைமையும் சூழ்நிலையும் வீட்டிலையும் சரி கம்பெனிலையும் சரி நிலவும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இதை சைக்காலஜிக்கலா கண்டறிஞ்சு அவங்க பண்ணிடுறாங்க. First point. இதன் மூலமா என்ன வருது அப்படின்னாக்கா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டா மண்டே டியூஸ்டே சண்டே அவங்க லீவ் எடுத்துக்கிறாங்க, இவர் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே எடுத்துக்கிறாங்கன்னா ஆறு நாள் ஒரே ஒரு நாள் தான் உங்களுடைய அட்டென்ஷன் இருக்காது குடும்பத்துக்கு. அப்ப வந்து அவங்க குடும்பத்தை நல்லா கவனிக்க முடியும், குழந்தைகள் மேல ஒரு அக்கறை செலுத்த முடியும், அவங்கள சரியான வழியில பாதையில கொண்டு போக முடியும். போன வீடியோல நான் சொன்ன மாதிரி அந்த கோஸ்ட் கிளப் அதற்கெல்லாம் தேவை இருக்காது. அப்புறம் ஹாப்பி ஸ்ட்ரீட்டுக்கு தேவை இருக்காது. கெட்ட பழக்கங்கள் வராம தடுக்க முடியும், கண்காணிக்க முடியும். என்னதான் உங்க குழந்தைகள் வந்து உங்களை எதிர்த்து பேசி செஞ்சாலுமே நீங்க இன்னும் உறுதியா அதுல இருந்து அந்த குழந்தைகளை காப்பாற்ற முடியும். குழந்தைகளை காப்பாத்திட்டீங்க அப்படின்னா இளைஞர்கள் வாழ்வு சுமூகமா நல்லபடியாக அமையும், நாடு சுபிட்சமாகும். இதுதான் ஜப்பான் வந்து ஒரு மாதிரி கண்டறிந்த உண்மை. இப்ப என்ன பண்றாங்கன்னா go back to olden culture அப்படிங்கிறது தான் அவங்களுடைய. ஸோ அதனால வேலை நாட்களை வந்து ஏழு நாள் வேலை நாட்கள்ல வந்து ஆறு நாள் வேலை நாட்களா இருந்தாதோ இப்ப வெறும் நான்கு நாட்களுக்கு தான் வேலை செய்யணும், மூணு நாள் உங்களுக்கு லீவு கொடுக்குது அரசு. ஒன்று. ரெண்டாவது, பிறப்பு சதவிகிதம் வந்து ஒரு percent zero point nine nine percent தான் இருக்கான் இப்ப. அதை வந்து அவங்க ரெண்டு புள்ளி ஐந்து சதவிகிதத்துக்கு இம்ப்ரூவ் பண்ணணும். அப்பதான் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஜப்பான்ல வந்து குழந்தை பிறப்பு ரொம்ப கம்மியா ஆனதுனால ஓல்டு பாப்புலேஷன், அதாவது வயது முதிர்ந்தவர்கள் நிறைய பாப்புலேஷன் ஆயிடுச்சு. அது வந்து வேற விதமான தொந்தரவுகளை நாட்டுக்கும் அரசுக்கும் கொடுக்கும். என்னன்னா அவங்களால வேலை செய்ய முடியாது, ப்ரொடக்டிவிட்டி இருக்காது, அவங்களுடைய மறு தேவைகளை நம்ம உறுதி செய்யணும். இது மாதிரி பல விதத்துலையும் அவங்கள தனியா பாதுகாக்க வேண்டியிருக்கும். ஆக மொத்தம் இளைஞர்கள் ஒர்க் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து இல்லாம போயிட்டு இருக்கனால இப்போ ஜீரோ பாயிண்ட் நைன் நைன் பர்சன்ட்ல இருந்து ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு பாப்புலேஷன் குரோத்தை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுக்காக என்னென்ன, முதல் ஒரு குடும்பத்துல வந்து ஒரு குழந்தை பிறந்தால் அதுக்கு படிப்பு செலவுல இருந்து மந்த்லி மெயின்டெனன்ஸ் செலவுல இருந்து அரசாங்கம் வந்து நிதி உதவி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி பலவிதமான திட்டங்களை முன்னெடுத்து இப்ப இருக்கிற அரசு செய்ய, இதை வந்து நான் எங்க கம்பேர் பண்றேன்னா, இங்க வந்து ஒரு பிரபலமான ஐடி நிறுவனம் Infosys. தயவு செஞ்சு அந்த ஐடி கம்பெனியில வேலை செய்யறவங்களோ அவர்களுடைய சொந்தக்காரங்களோ இப்ப நான் சொல்ல போற தகவலை தவறான கண்ணோட்டத்துல பார்க்காம இது வந்து ஒரு சுயநலவாதியா இருக்கிற அந்த கம்பெனியினுடைய முன்னாள் தலைவர் அதை ஆரம்பிச்சு எப்படி இருக்காரு அந்த ஆங்கிள தயவு செஞ்சு பாத்துக்காங்க. சமீபத்துல இந்த Infosys நாராயணமூர்த்தி ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா வந்து பயங்கரமா முன்னேறணும், பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஜிடிபி குரோத் எல்லாம் வரணும் அப்படின்னா எழுபதுல இருந்து எண்பது மணி நேரம் ஒரு வாரத்துக்கு உழைக்க தயாரா இருக்கணும், கம்பெனில வேலை செய்யணும் அப்படிங்கிற. எழுபது மணி நேரமா? அப்ப ஏழால வகுத்தா பத்து மணி நேரம் வருது. சரி, ஆறு நாள்னு வச்சுக்கிட்டோம்னா இன்னும் கூடுதலா பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் வருது. ஒரு நாளைக்கு ஒரு ஒர்க்கர் வேலை செய்யறவர், கம்பெனில வேலை செய்யறவர் பன்னெண்டு மணி நேரமா வேலை செய்ய முடியும். என்ன ப்ரொடக்டிவிட்டி இருக்கும்? புரியவே மாட்டேங்குது. நீங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நகரத்தார்னு சொல்லக்கூடிய அவங்களுமே என்ன பண்றாங்கன்னா, காலையில சாப்பிட்டு கடைக்கு வருவாங்க வியாபாரம் பண்ண, மத்தியானம் முடிச்சு லஞ்சுக்கு போயிடுவாங்க, அப்புறம் சாயங்காலம் நாலு மணிக்கு தான் இருக்கும். ஏன்னா சாப்பிட்ட உடனே வந்து வேலை செய்யறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனாலதான் சில கம்பெனிலாம் ஒரு மணி நேரம் வரைக்கும்லாம் பிரேக் கொடுக்குறாங்க. சாப் பத்து நிமிஷத்துல சாப்பிடுங்க, ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் ரெஸ்ட் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும், அப்புறம் வேலை எல்லாம் சுறுசுறுப்பா செய்வீங்க. இவர் பன்னெண்டு மணி நேரம் நான் ஸ்டாப்பா வேலை செய்யுங்கிறாரு. இவருடைய கம்பெனில எல்லாம் இந்த மாதிரி செய்யறாங்களா? முதல்ல இவர் செஞ்சாரா? இந்த மாதிரி பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க. மும்பை மாதிரி நகரத்துல கல்யாண், கசாரா, கர்ஜத் இந்த மாதிரி சில பேர் புனால இருந்தே வந்து மும்பையில வந்து வேலை செய்யறாங்க. அவங்களுடைய டிராவல் டைம்லாம் போறதுக்கு வரத்துக்கே ஒரு மூணு மணி நேரம் டிராவல்ல போயிடும். அதுக்கப்புறம் ஒன்பது மணி நேரத்துல அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு ஆறு மணி நேரமாவது அவங்க தூங்கணும், வீட்டுல குழந்தைகளை பார்க்கணும், மனைவியோட இருக்கணும், சொந்தக்காரங்க யாராவது வந்து அவங்கள அட்டன் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அவங்க சாப்பாடு, குளிக்கிறது, இதெல்லாம் சுத்தப்படுத்துறது, இதெல்லாம் வேற வேலை இருக்கு. எப்படி சமாளிப்பாங்க? இவர் சொல்றது வந்து ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் இருந்தா பன்னெண்டு மணி நேரம் நீங்க வேலை செய்யலாம். இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம், அதை நம்ம மாத்த முடியாது, அது வந்து இயற்கை. நாராயணமூர்த்தி யாருன்னா ஃபவுண்டர் ஆஃப் Infosys கம்பெனி. அவரோட சேர்ந்து மூணு நாலு பேர் சேர்ந்து தான் ஆரம்பிச்சாங்க. அமெரிக்காலலாம் வந்து கரெக்டா டைம் டு டைம் தான். அந்த டான் அஞ்சு மணியோ ஆறு மணியோ அடிச்சுன்னா அப்படியே எல்லாத்தையும் சிஸ்டம்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இங்க யாரும் கேட்கவும் முடியாது. அந்த அமெரிக்கால இப்படி வேலை செய்யறாங்களான்னு கேட்டு சொல்ல சொல்லுங்க அவரை. இது தவிர அவர் என்ன பார்த்தாரு அப்படின்னாக்க, பங்களாதேஷனுடைய பிரதம மந்திரி ஷேக் ஹசீனா திருப்பி அனுப்பப்பட்டு தற்காலிக அதிபராக முகமது யூனுஸை வச்ச போது அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துல நோபல் பரிசு ஜெயிச்ச அந்த மாதிரி ஒரு தலைவர் இந்தியாவுக்கும் தேவை. Need of the hour is a Nobel laureate அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லியிருக்காரு. அவரோட நின்று போட்டோலாம் எடுத்திருக்காரு. அவரோட நின்று போட்டோ எடுத்தது கூட இன்னொருத்தரும் நின்று இருக்காங்க. அந்த போட்டோவை நீங்க பாருங்க, எம்மா ராஸ்சைல்ட் அப்படின்னு அவங்க பேரு. இந்த மாதிரி இவர் பண்ணியிருக்காரா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து சமீபத்துல ஒரு அறுபது கோடியோ எழுபது கோடியோ கொடுத்து ஒரு லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்காரு. பெரிய பணக்காரர், கட்டமரான் அப்படின்னு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சு நடத்திருக்காரு. Infosysல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஷேர் கொடுப்பாங்க, இசாப்னு இருக்கும், எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். அதுல இருந்து ஒரு ஷேர் எல்லாம் வாங்கி டைரக்டரா வேற இருந்திருக்காரு, ப்ரொமோட்டரா இருந்திருக்காரு, அவர் தான் ஃபவுண்டர் வேற. நிறைய ஷேர் அப்பப்ப அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஷேர்லாம் வித்து Infosysல இருந்து ஆல்மோஸ்ட் நிறைய ஷேரை வித்துட்டு அந்த பணத்தெல்லாம் எடுத்து கட்டுமரான் அப்படின்னு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில போட்டிருக்காரு. என்ன வட்டி விகிதம்னு நினைக்கிறீங்க? தயவு செஞ்சு கொஞ்சம் கூகுள் பண்ணி பாருங்க என்ன வட்டி விகிதம். எட்டு பர்சன்ட், ஏழரை பர்சன்ட், ஒன்பது பர்சன்ட்டுக்குள்ள கொடுக்குறாங்க அரசு சார்ந்த வங்கிகள்ல. எல்லாம் டபுள் வாங்குறாங்க இன்ட்ரெஸ்ட். ஆனா கேட்டா மைக்ரோ ஃபைனான்ஸ் பண்றேன், ஏழைகளுக்கு உதவி பண்றேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவர் அறுபது எழுபது கோடிக்கு புதுசா லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்காரு. ஆனா அவர் கீழே வேலை செய்யறவங்க வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அவங்க வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஒன் பிஹெச்கே வாங்கினா கூட காலம் ஃபுல்லும் இஎம்ஐ கட்ட முடியாத இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் கம்பெனியில சேலரி அப்படிங்கிறது வந்து ஸ்டார்டிங் சேலரி ஒரு ரெண்டரை லட்சம் தான், ஒன்றும் பெருசா ஒன்றும் கிடையாது. பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட்டும் கிடையாது. அங்க அப்ரைசல்னு சொல்லக்கூடியதும் பெரிய லெவல்ல கிடையாது. ஆக நீங்க பன்னெண்டு மணி நேரம் உழைச்சி என் கம்பெனியை முன்னேற்றி அந்த பணத்தை நான் எடுத்துக்கிறேன், லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட் வாங்குறேன், ஆனா நீங்க வந்து கழுதையா உழைச்சு எனக்கு பணம் சேர்த்து கொடுங்கிற மாதிரி. இதை தவிர ஒரு நாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமெரிக்காவின் டீப் ஸ்டேட் ஆளான முகமது யூனுஸ், அதுக்கப்புறம் எம் ஆர் ராஸ் சைல்டு, இவங்களோடலாம் ஒரு நட்புறவு வேற வச்சிருக்காரு. எதனால வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Infosys மாதிரி கம்பெனிகள்லாம் ஏதோ ஓகே சாஃப்ட்வேர்லாம் டெவலப் பண்ணிட்டாங்க, பினாக்கிள் அப்படி இப்படின்னா வந்து ஃபைனான்ஸ் அதெல்லாம் இப்போ ஏரியாலலாம் நிறைய பண்ணிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா மேக்சிமம் அவங்களுக்கு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா ஸ்லேவ் லேபர், பாடி ஷாப்பிங்னு சொல்லுவாங்க. அமெரிக்கால இருக்கிற பல கம்பெனிகளுக்கு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்க. அப்ப வந்து என்ன ஆகும், சில தகுடு தத்தங்கள்லாம் இருக்கும். நூறு பேர் நாங்க எம்ப்ளாய் பண்ணுவாங்க, ஆனா ஐம்பது பேர் இருப்பாங்களா இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள், அதாவது அன்எத்திக்கல் பிராக்டிசஸ் கண்டிப்பா இருக்கும். அங்க இருக்கும்போது என்ன பண்ணணும் இவருக்கு, அவர் வந்து டீப் ஸ்டேட்டினுடைய ஆதரவு அவருக்கு தேவை. எதனால தேவைன்னா அப்பதான் அமெரிக்கால இருந்து பிசினஸ் வரும். அங்கேருந்து பிசினஸ் வர்றதுக்கு வந்து யாராவது behind every big money there is a big crime. யாராலையும் வந்து அறுபது கோடி எழுபது கோடிக்கெல்லாம் வீடெல்லாம் வாங்க முடியாது. ஸோ அமெரிக்காவினுடைய ஆதரவு உதவி எல்லாம் Infosys நாராயணமூர்த்தி தேவை. அதனாலதான் வந்து ஒரு தற்காலிக அதிபராக அமைக்கப்பட்ட முகமது யூனுஸ் பங்களாதேஷ் அமைக்கப்பட்டிருக்கிறவரை டீப் ஸ்டேட்னால a Nobel laureate is the need of the ஹவர்னு சொல்லியிருக்காரு. அதை தவிர இந்த மாதிரி இந்தியா பன்னெண்டு மணி நேரம் யாருங்க உழைக்க முடியும்? அப்பனா இந்தியாவில வந்து இருக்கிற ஒர்க் ஃபோர்ஸினுடைய திறமையை சீர்குலைக்கத்தான் இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. ஒரு பக்கம் ஜப்பான்ல வந்து குடும்ப அமைப்பு சிதறிக்கிட்டு வர்றது, அதை ஒண்ணு சேர்த்து பழையபடி மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு நாள்ல நாலு நாள் நீங்க வேலை செஞ்சா போறோம், மூணு நாள் உங்க குடும்பத்தை போய் கவனிங்க, உங்க குழந்தைகளை கவனிங்கன்னு சொல்ற இடத்துல இவர் வந்து ஒரு ஆறு நாள் வேலை செய்யுங்க, இல்ல ஏழு நாளும் வேலை செய்யுங்க, எழுபது மணி நேரம் எண்பது மணி நேரம்னு ஒரு சஜஷன் கொடுத்துருக்காருன்னா இவர் என்ன மெத்த படிச்ச அறிவாளி? அந்த ஒரு ஜஸ்ட் கம்பேரிசனுக்காகத்தான் இதை சொன்னேன். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிற மாதிரி தயவு செஞ்சு நிறைய நேரத்தை உங்க குழந்தைகளுடைய குடும்பத்தோட செலவிடுங்க. இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இதுக்கு முன்னாடி ஜப்பானை பத்தி இளைஞர்களுடைய கதி என்ன ஆயிருக்குங்கிறத பத்தி சொன்னதையும், இனிமே வரப்போற அடுத்த வீடியோக்கள்ல அதாவது யுக்ரைனை பத்தியோ இல்ல அமெரிக்கால சில நடக்கிற மிக மிக மோசமான தகவல்களோ அதை பத்தி பயப்படாம நல்ல விதமா எடுத்து முன்னெடுத்து செய்யுங்க.
சமீபத்தில் பாஜக தலைவர் திரு ராம சீனிவாசன் அவர்களுடைய ஒரு பேச்சை கேட்க நேர்ந்தது எனக்கு. அவர் கரெக்டா ஜப்பான்ல என்ன இப்ப முன்னெடுப்பு செய்யறாங்களோ பொதுமக்கள் கிட்ட தான் பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுல வந்து அவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் என்ன செய்யறீங்க, ஒரு குழந்தைய பெத்துக்கிறீங்க, பாயிண்ட் நைன் தான் உங்களுடைய பர்த் ரேட்டா இருக்கு. அது எப்படி சார் பாயிண்ட் நைனா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா பத்து பேர் இருந்தாங்கன்னா ஒன்பது குழந்தை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரு அதை சொல்லியிருந்தாரு. நீங்க ஆனா இந்த மாதிரி ஒரு குழந்தை இல்லாம ரெண்டு குழந்தை, ரெண்டரை குழந்தை, அதாவது நூறு பேர்ல வந்து இருந்தீங்கன்னாக்க இருநூத்தி ஐம்பது குழந்தைகள் இருக்கணுங்கிற மாதிரி அவரு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இதை அப்படியே பாருங்க, இதை தான் குடும்பத்தை வளர்த்து எடுக்கிறது அப்படிங்கிறது இதுதான். அதனாலதான் சமுதாயம் நல்லா இருக்கும், நாடு சுபிட்சமா இருக்கும். ஒர்க் ஃபோர்ஸ் வேணும், எல்லா விதமான தேவைகளுமே ஹியூமன் ரிசோர்சஸ் மூலமாகத்தான் நிறைவேறும் அப்படிங்கிறதும் நமக்கு நல்லா தெரியுது.
உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.